எத்தனை இருந்தாலும் சிறந்த முறையில் எங்களுக்கு பக்கமிருந்து பக்கமில்லை இசைமேதை அன்பிற்கு மாத்திரமறிய உரிய பாசமிகு எங்களது அன்பு வாத்தியாருமாகிய அன்பு சகோதரர் கிடாத்திருக்க மாநிலத்தை சேர்ந்த எம் முருகன் அண்ணா அவர்கள் எங்க ஹார்மோனியம் அன்பின் பாட்டு.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சுவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போலே, அந்த நிலவு போல தேவதையே நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போலே, அந்த நிலவு போல தேவதையே நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்த போது எல்லா வாழ்க்கையின் நிம்மதி எது? இது இறைவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
எப்படி வாத்தியாரு உங்க பெட்டியிலே தான் இந்த சத்தமா?
இருக்கட்டும்.
ஏ அப்பா, இந்த பெட்டி சத்தத்துக்கு இந்த தொண்டையில வர்ற சத்தத்துக்கு அப்படித்தான் இருக்கு கேட்க கேட்க.
நன்றி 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 தம்பி.
அதற்கு அடுத்தபடியாக கோடியலுக்களை மிருதங்க சகோதரி பாசக்குரிய எனது அன்பு தம்பி ரெட்டிப்பட்டியை சேர்ந்த ஜிபி பரணி அவர்கள் மிருதங்கம் அண்ட் தொலக்.
நம்ம பையன் தானே வாசிச்சிருக்காப்ல, நல்லா கையை தட்டலாமே, நல்லா வாசிச்சிருக்காப்ல. அது ரொம்ப மன வருத்தப்படுவாப்ல கை தட்டலைன்னா. அதற்கு அடுத்தபடியாக ஏன்னா நாடக நடிகர்களுக்கு உற்சாகமே கைதட்டு ஒண்ணுதான். பனியா அப்படி சொல்றா. அதற்கு அடுத்தபடியாக இங்கு பலவாத்தி புகழ் ஆளுநர் மாஸ்டர் பாசமிகு எனது அன்பு தம்பி புளியங்குளத்தை சேர்ந்த அன்பு மச்சான். ஆமா, அவங்க வாத்தியார் எந்த அளவுக்கு பேர் வாங்குறாரோ அந்த அளவுக்கு நீயும் பேர் வாங்கிறாய் தம்பி, சரியா? கே சத்தியமானவர்களுடைய சிஜை பிள்ளை பாசமிகு அன்பு மாப்பிள்ளை திருப்புவனம் அருகாமையுள்ள கே சக்திவேல் அவர்கள் இங்கு கல்விமணி சேர்ந்த சக்திவேல் அவர்கள் ஆளுநர் சமைப்பார்.
சூப்பர், அருமையான வாசிப்பு. நன்றி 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 நன்றி. அப்புறம் என்ன, உனக்கும் தோப்பு நத்தத்துல ஓட்டு விழுந்துருச்சு. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு தாயினுடைய பாசூரி அன்பு மாமா ஏனாதியை சேர்ந்த எம் ஐயனார் மாமா அவர்கள் மிக சிறந்த முறையில் தாளை சேமிப்பார். போடுங்க. அருமையான இசைக்கலைஞர்கள், மனமார்ந்த நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக இவரங்க மேடையில் அருமையான ஒலி ஒளி அமைப்பு அன்புள்ள அருமையான ஒருவருக்கு தோப்புநத்தத்தை சேர்ந்த ரமேஷ் பாலா ரேடியோஸ். ரமேஷ் பாலா, ரமேஷ் பாலா
ஆ
உட்காரு மாமா.
ஏன்
சிறந்த முறையில் அருமையான ஒளி ஒளி அமைப்பு அன்புள்ள அருமையான ஒளிவருக்கு சிறந்த முறையில் தோப்புநத்தத்தை சேர்ந்த ரமேஷ் பாலா, ரமேஷ் பாலா ரேடியோ அன்புள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. பாலா ஓயாம அங்கிட்டு இங்கிட்டு தெரியாம இந்த உட்காரு மச்சான்.
நன்றி நன்றி, அருமையாக போட்டுக்காப்புல. ஏன்
ஆமா, மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம். பொதுமக்கள் அனைவரி நாடகத்துக்கான அன்பு அழைக்கிறேன். இப்படிக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மை இளைஞரணி தோப்புநத்தம் என தெரிவித்துக் கொண்டு அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் எங்க மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். இந்த நாடகத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்ற முறையோடு நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு உள்ளம் உங்கள் வீட்டு பிள்ளையுமாகிய பாசத்துக்குரிய அன்பு தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி எம் ரெட்டியப்பட்டியை சேர்ந்த சி வி பரணி அவர்கள் நாடகத்தை அமைத்திருக்கின்றார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அவரிடம் கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொண்டு சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொடுமாறு சொல்லிக்கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு, எதை வேணா மறந்து போலாம். அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான கிராமத்தினருக்கும் விழாவிட நடத்திக் கொண்டிருக்கும் மற்ற விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்னடா பப்பனுக்காரன் அதை இதை சொல்லிக்கிட்டு இருக்கானே, இன்னும் விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்கிறாங்க.
சொல்லிட்டியா எல்லாத்தையும்? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஷயம்னா என்ன?
என்ன இருக்கா?
பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அருமையான பிள்ளைங்க.
ஆ என்னடா?
ஐயோ ஒவ்வொரு நாளைக்கு கிழடும் கட்டையுமா வந்து சேர்ந்துருவாத்தியார.
சரி,
ஏன் காலக்கரகம் கிளவியா இருந்தாலும் கட்டி பிடிச்சிக்கிட்டே கிடக்கணும்.
வேற வழி இல்லை.
ஏன்னா கிளவி இருந்து கிளவியை போட்டாங்கன்னு கட்டி பிடிக்காம விட்டேன்னு வச்சுக்க காலையில சொல்லுவாங்க.
காசு
இல்ல காசு ஒரு பக்கம், காலையில ஊர் கிராமமே சேர்ந்து சொல்லுவாங்க.
ஆ எப்படி?
பப்புன்னு ஒன்றும் சரியில்லைப்பா.
ஒன்றும் இல்லை உள்ள வந்துட்டு.
அவன் என்ன கிட்ட டான்ஸுக்கிட்டே போகவே மாட்டிக்கிட்டேன்.
பத்தியா
ஏன் நான் போகலைன்னுங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ஏன் அதனால
கிளவில. ஆனா இன்னைக்கு வர்ற பிள்ளைய அப்படி செய்ய மாட்டேன்.
கிளவியா
இன்னைக்கு வர்ற பிள்ளை அப்படி இல்லைங்க.
நல்ல பிள்ளையாடா.
நான் என்ன சொல்ல வரேன்னு என்ன வாத்தியார நீங்க?
சரி சரி சரி.
சாதாரண பிள்ளையா கூட்டிட்டு வயசுக்கு வந்து இப்பத்தான் 3 மாசம் ஆகுது.
தண்ணி ஊத்தியாச்சா?
தண்ணி ஊத்த என்ன ஊத்த போறீங்களா?
அதில் ஊத்தணும்ல.
ஆர்டர் கலையரசி அப்படிங்க சுந்தரி நாட்டியதாருக்கு நடன சிங்காரி அன்பு. ஐயா ஐயா அப்பா என்னங்கப்பா வர சொல்லிரு சித்தப்பு, வர சொல்லிடு, வர சொல்லிடு, வர சொல்லிடு.
என்னடா
ஆத்தாடி பொம்பளை பிள்ளை பார்க்க ரொம்ப ஆர்வம்.
ஏய் இப்பதான் பாவாடை கட்டிக்கிட்டு இருக்காங்க பிள்ளை.
இப்பத்தான் பாவாடை இருக்கு, வர சொல்லிடுப்பா, வர சொல்லிடுவா.
ஆ
நாட்டியதாரர்கள் நடன சிங்காரி புதுக்கோட்டையை சேர்ந்த ஆர் ராதாச்செல்வி அவர்கள் டான்ஸ் ராதாச்செல்வி, ராதாச்செல்வி.
தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் இன்பங்கள். மாலையில் சந்தித்தேன் மையலில் சிந்தித்தேன், மாலையில் சந்தித்தேன் மையலில் சிந்தித்தேன், மங்கை நான் கண்ணித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன். தாமரை கன்னங்கள் கொத்து மலர் குதல் பாதம் அணிந்திடும் சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய செய்வதல் ரத்தினமோ. கொத்து மலர் குதல் பாதம் அணிந்திடும் சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய செய்வதல் ரத்தினமோ. துளிர் கொண்ட வேளையிலே குளிர் கொண்ட மேனியிலே துணை வந்து சேரும் போது சொல்லுமோ இன்பங்கள். தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் இன்பங்கள். தாமரை கன்னங்கள்.
பா பொம்பளைய சொன்னவொன்ன 4 பேருக்கு கிளம்பிருச்சே.
பொம்பளை பிள்ளை இல்லையா அம்மா?
சரி சரி. என்னை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பவன் வேற யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு மாறு பணிவுடன் வேண்டி கேட்டுக்கொள்ளி நன்றி. வாத்தியாரே, எனக்காக பெருமையா முத முத இந்த சபைக்கு வந்திருக்கேன்.
என்ன
ஒரு வரி நல்ல வார்த்தையா.
எப்படி தூக்கி பெருமையாவா?
ஆமா வாத்தியாரே, பெருமையா.
ஆ போதும்டா, விட அடிச்சு விட போதும்டா. அந்த கீர்த்தனை வேற கத்தி கீர்த்தனை படிப்பாங்க.
அடிச்சுடு.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
இப்ப என்ன பொம்பளை பையன் சொல்லணுமா?
ஆ
இப்படி போனா பொசுக்குன்னு நல்லாவா இருக்கு?
போடு ஒரு பாட்டை.
சரி வாத்தியாரே, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம தோப்பு நத்தத்துக்கு எதுக்கு வந்தான்?
சொல்லியா? ஆ நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நான் நாடகத்துக்கு ஏன் வந்தான்?
இல்லை நாடகத்துக்குன்னா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, நாடகத்துக்கு வந்திருக்கோம். கோயில் திருவிழா, கும்பாபிஷேகம்.
அட்வான்ஸ் கும்பாபிஷேக நாடகம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கா வந்திருக்கான்.
ஆமாம்.
வந்தோம்னா நம்ம ஏன் வந்தான், எதுக்காக வந்தான்?
எதுக்காகனா நம்மளோட திறமையை காமிக்கணுமே.
அண்ணே கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கான், திருவிழாவுக்கு வந்திருக்கான், நாடகத்துக்கு வந்திருக்கான், அது விஷயம் இல்லை.
சரி. ஆமாம்.
நம்ம ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊர் மக்களை தோப்புநத்த மக்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வந்திருக்கான்.
சொல்லியா? ஆ
இப்படி ஊரையே சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கான்.
சரி,
நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கமான்னு முதல்ல பார்க்கணும். நான் சொன்ன வார்த்தையை நல்லா கவனிச்சலா?
அதுதான் முக்கியம். எப்படி
தோப்புநத்த மக்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்த ஒண்ணு கூடி ஒரு வண்டியில மதுரையிலேருந்து நம்ம வந்திருக்கோம்.
நம்ம வந்திருக்கோம்.
என் ஊரெல்லாம் சிவகங்கை பக்கம், நீங்க ராமநாதன்ல வந்திருக்கியா?
சரி.
இப்படி அங்கிருந்து வந்திருக்க அப்படின்னா ஏன் வந்தோம்னா சந்தோஷப்படுத்த வந்திருக்கான்.
ஆமாம்,
இப்படி ஊரை சந்தோஷப்படுத்த வந்த நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கமானதே முதல்ல பார்க்கணும்.
அதுதான் முக்கியம்.
எனக்கெல்லாம் வீட்டுக்கு போனா அம்பிட்டு பிரச்சனை அண்ணே, உண்மையா சொல்றேன்.
என்ன என்னடா சொல்ற?
தயவு செஞ்சு இந்த நிறைஞ்ச சபையில சொல்றேன், நல்ல நாள் பொழுதுமா கும்பாபிஷேக நாடகம் அதுவுமா சொல்றேன்.
ஆ ஆ
தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாத ஆம்பளை யார் யாரு உட்காந்து இந்த சபையில நாடகம் பார்க்குறீங்களோ அவ ஊரை தயவு செஞ்சு கல்யாணம் மட்டும் பண்ண நினைச்சிடாதீங்க.
சரி. ஏய் ஏன்டா அப்படி சொல்ற?
கல்யாணம் பண்ணப்படாதியா.
அண்ணே எனக்கு இப்போ தானே பொண்ணு பார்த்துக்கிருக்காங்க, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க?
கல்யாணம் என்னப்பா வேணாம், பொண்ணு பார்க்காத, கல்யாணம் பண்ணாத.
ஏண்ணே
கல்யாணம் பண்ணேன்னா சித்திரவதடா சண்டாளா, கல்யாணம் பண்ணப்படாதடா.
என்ன அப்படி உங்கள் வீட்டில் பிரச்சனை?
நம்மளுக்கெல்லாம் இளைஞர்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா?
எப்போ?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடிதான்.
ஆ
நம்மளை கேட்க நாதி இருக்காது. ஆத்தா சொல்றதை கேட்கறது இல்ல, அப்பன் சொல்றதை கேட்கறது இல்ல, அண்ணன் தம்பி சொல்றதை கேட்கறது இல்ல, சொந்தம் வந்தா யாரு சொன்னாலும் கேட்காத வயசு இந்த வயசு.
ஆமாம். சரி
கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி பொண்டாட்டி இடத்துல 3 முடிச்சு போட்டுட்டோம்னு வச்சுக்க, அதோட அவ்வளவுதான் நம்மளுக்கு சோலி முடிஞ்சிச்சு.
சரி. என்ன பயன்படுத்துறீங்களாண்ணே?
உண்மை அதுதாப்பா.
ஆ
நானெல்லாம் வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி முகரைய பார்த்தா வெறுக பார்த்த மாதிரி இருக்கு.
ஏன் அப்படி இருக்கு?
ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே, ஏன்டா கல்யாணம் பண்ணு பார்த்தா நினைக்கிறேன்.
ஆ
எல்லாரும் கல்யாணம் பண்ண நானும் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
எல்லாரும் சந்தோஷமா இருக்க மாதிரி நானும் சந்தோஷமா இருந்தேன்.
ஆ.
என்ன பண்ணி தொலைக்க? வாத்தியார்கிட்ட கேட்பான், வாத்தியார நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
கல்யாணம் பண்ணிட்டேன், 20 வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷம் ஆகுது? 20 வருஷம்.
ஆமாம்.
பொண்டாட்டி ஒண்ணு தானா?
டேய் கல்யாணம் பண்ண பொண்டாட்டி ஒன்று தான்டா. டேய் கல்யாணம் பண்ணுறதே ஒரு பொண்டாட்டி தான்டா.
எப்படி வாத்தியாரே 20 வருஷமா பார்த்ததே பார்த்துக்கிட்டு கிடக்குறிய.
என்ன?
அதே பொண்டாட்டி, அதே வாயி, அதே மூஞ்சி, அதே பல்லு, அதே இது.
டேய் நீ கல்யாணம் முடிச்சிட்டியா?
கல்யாணம் பண்ணிட்டேன்.
எத்தனை பொண்டாட்டி?
ஒண்ணுதான் ஒண்ணுதான் வாத்தியாரே.
ஒன்று தானே. அப்புறம் ஆ
5 வருஷம் ஆகுது. என் பொண்டாட்டி இதை பார்க்கவே எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
எதை எதை அதை பார்த்தானே ஆகணும்.
உன் முகத்ததே வாத்தியாரே. என் பொண்டாட்டி உண்மையிலே தங்க புண்ணியவதி.
ஆ சரி.
மரியாதைன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட தான் கத்துக்கிறானு.
அப்புறம் ஏன்
பழக்க வழக்கம்னா என் பொண்டாட்டிக்கு தான் கத்துக்கிறானு.
வேற என்னையா?
பாசம்னா அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறானு.
சரி.
அக்கம் பக்கம் உள்ள ஊரை என் பொண்டாட்டியை பார்த்து தான் குடும்பம் நடத்துறாங்க.
வேற அவ்வளோ சந்தோஷம் தானே?
அப்படியாப்பட்ட என் பொண்டாட்டி நல்லா தான் இருந்தா வாத்தியார.
ஆ வேற?
என்னைக்கு இந்த 100 நாள் வேலைக்கு கிளம்பி அட்டையை போட்டுக்கிட்டு போனாலும் அன்னைக்கே என் குடும்பம் குண்டியை தூக்கிருச்சு.
ஏய் நல்ல வேலை வேலை வைப்பாங்களடா.
வேலை நல்ல வேலை, வேலையெல்லாம் குறை சொல்ல வரல வாத்தியார.
வேலையில நல்ல வேலையில வேலைக்கு போனாம அமுக்கிக்கிட்டு பேசாம வந்தமான்னு வராம இந்த கிளவிய ஊரா கூட்டு சேர்ந்து ஒண்ணு ஒன்னா உட்காந்து பேசி என் குடும்பம் இப்ப நடுத்தருவில் தெரியுது.
சரி, வேலை பார்த்துட்டு அந்த இடையில சாப்பிடும்போது உட்காருவாங்க.
உட்காருவாங்கல்ல, உட்காந்துட்டு பேசாம வரணும்ல.
சரி.
இந்த கிளவிய ஊரா ஒரு 10 பேர் உட்காந்துக்கிட்டு கேட்டிருக்காங்க, ஏண்டி உன் புருஷன் நாடாத்துக்கு போறானே, சரியா காசு கொண்டு வந்து கொடுக்குறானா கொடுக்கலையா, உன்னைய கவனிக்கிறானா கவனிக்கலையா அப்படின்னு விசாரிச்ச உடனே அப்படின்னு பேசினோடனே இந்த கிழவி ஊரன் சொல்லிவிட்டோடனே என் பொண்டாட்டி சொல்லியிருக்கிறா, எங்கன்னா வர்றாரு 12 மணிக்கு வாராரு, சாயந்தரம் 4 மணிக்கு பேக்க தூக்கி பேக்கில் ஓட்டு போயிடுறாரு, ஒன்றும் கவனிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஆ ஓ, அந்த லேசா பெண்கள் அந்த கொஞ்சம் பேசியிருக்காங்க சரி. ஆ ஐயோ. சரி.
உடனே இந்த கிளவிய ஊரான் சொல்லியிருக்காங்க உடனே, அடி அப்படி லூசில் விடாத, இப்படி லூசில் விட்டேன்னா உன் புருஷன் வேற எங்கிட்டாவது ஏறிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவ வந்தவொடனே வீட்டுக்கு வந்தவொடனே சாடா மாடியே என்ன பேச ஆரம்பிச்சுட்டா வாத்தியார.
ஆ அதானே. ஏய். சரி. ஓ, அந்த ஞாபகத்தில்.
ஏன் இந்த ஞாபகத்துல இந்த கிளவிய சொன்னதை அப்படியே ஞாபகம் வச்சு வீட்டுக்கு வந்தோடனே சாடா மாடியா பேசுறது, கெட்ட வார்த்தையில திட்டுறது, இப்படியே தெரிஞ்சா வாத்தியார.
ஆ சரி.
அது கூட தெரிஞ்சாலும் கூட பிரச்சனை இல்லை.
ம்
குடும்பத்துல இந்த கிளவிய சொன்னவொடனே இந்த என் பொண்டாட்டிக்கு சந்தேகம் வந்துருச்சு என் மேல.
பாத்தியா?
இப்ப நம்ம ஊர் நாடகம், நான் எவ்வளவு தூரம் நாடகத்துக்கு வந்திருக்கேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ தெரியும்.
இப்ப இங்க வர்றதுன்னா எப்படி போனாலும் ஒரு 5 மணிக்கு நான் வீட்டுல கிளம்புனா தான் இங்க வர முடியும்.
ஆமாம்
அப்படி கிளம்பி இங்க வந்திருக்கேன் அப்படின்னா வெகு தூரம்னா 5 மணிக்கு தானே கிளம்புவான்.
ஆமாம்,
பக்கத்துல என் ஊருக்கு பக்கத்துலனா ஒரு 7 மணி 8 மணிக்கு போனோம்னா போதும். இப்ப இவ்வளவு தூரம் நாடகத்துக்கு 5 மணிக்கு நான் கிளம்பி வரும்பொழுது என் பொண்டாட்டி கேட்பா, எப்பவும் 7 மணிக்கு தானே நாடகத்துக்கு போவ, இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்டிய அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்கிற.
வந்துடலாம். எப்படி? அதானே. ஆ
ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை வாத்தியார.
அந்த கிளடி சொன்ன ஞாபகத்தில்.
ஆமா, அந்த கிளவி சொன்னதை அப்படியே ஞாபகம் வச்சு எப்பவும் 7 மணிக்கு 8 மணிக்கு கிளம்புவ பேக்க தூக்கிட்டு, இன்னைக்கு இவ்வளவு வெள்ளனை போறியா அப்படின்னா தொண்டி பக்கம் நாடகத்துக்கு போனேன்.
சரி. ஆமாம்.
போகும்போது இவ்வளவு பிரச்சனை வீட்டுல இங்க ஆரம்பத்திலே சந்தேகம் வந்துருச்சு. நான் சொல்றேன், அடி வெகு தூரம் நாடகம், வெகு தூரம்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் போனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா வாத்தியார.
ஆஹா.
சந்தேகம் வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு, சண்டை வந்துடும் மனசு கஷ்டத்தோட நாடகத்துக்கு போயாச்சு. நாடகம் முடிச்சாச்சு.
ஆ
நாடகத்தை முடிச்சுட்டு சிவகங்கையில கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல எனக்கு இறக்கி விட்டா வாத்தியார.
சரி.
இங்க நடந்த கதையை மட்டும் கேளுங்க.
என்னையாச்சு?
பயங்கரமான கூட்டம் பஸ்ல, டவுன் பஸ்ல பயங்கரமான கூட்டம், முகூர்த்த நாள் பயங்கரமான கூட்டம்.
முகூர்த்த நாள் இருந்திருக்கும் போல. சரி.
என்ன செஞ்சுட்டு இந்த பேக்கை தூக்கி 2 பேக்கு வச்சிருப்பேன். இந்த 2 பேக்கை என்ன செஞ்சுட்டு சீட்டுக்கு அடியில தூக்கி போட்டுவிட்டு கூட்டம், ஆம்பளை பொம்பளை அம்புட்டு பேரும் கூட்டம் இடிச்சுக்கிட்டு போய் நான் வடக்குல இந்த பஸ்ஸுக்குள்ள கண்டக்டர் வந்து உள்ள போ உள்ள போ உள்ள போன்னு சொன்னா உள்ள போயிட்டேன்.
ஆமாம், இடிச்சுக்கிட்டு. சரி.
போனவனா நல்லா கரு கருன்னு இவ்வளவு இல்லை முடி பொம்பளை நின்று இருந்திருப்பா அவருக்கு சண்டாளி.
ஆ
இந்த நின்றதுல இந்த சட்டை பட்டன்ல இந்த முடி ஒத்த முடி சிக்கிக்கிட்டு வந்திருக்கா வாத்தியார.
கூட்டத்தில் எப்படியோ சிக்கிரிச்சு போல முடி.
கூட்டத்துல எங்கிட்ட இழுத்துக்கிட்டு வந்துருச்சு.
பட்டனில் பட்டுருச்சு.
நான் அதை கவனிக்காம என் ஊர்ல போய் இறங்கி வீட்டுக்கு போனவொடனே இந்த சட்டையை கலட்டி வீட்டுல போட்டுவிட்டு பாத்ரூம்ல போய் ஒரு டப்பா தண்ணியத்தே ஊத்துனேன்.
ஆ தூக்கம் வந்துடும்ல. சரி.
என் பொண்டாட்டி சட்டியை தூக்கிக்கிட்டு அங்க வர்றா பாத்ரூமுக்கு.
எப்படி?
நீ ராத்திரி பூரா நீ 5 மணிக்கு கிளம்பும் போதே தெரியும்டா, நார பையில கிளம்பும் போதே தெரியும், நீ நாடாத்துக்கு போனியா இல்லை இவ்வளவு இல்லை முடிக்காரிக்கிட்ட போயிட்டு வந்தியா அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு.
நீ வெள்ளனை கிளம்பும்போது எனக்கு தெரியும்டா. பாத்தியா?
ஆகா, நம்ம பொண்டாட்டி என்னடா இப்படி சந்தேகப்படுறா, ஏற்கனவே நேற்று சாயந்தரம் சந்தேகமா சண்டை போட்டு போனா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு எனக்கு மனசு கஷ்டமா ஒரு வாரம் கழிச்சு இப்படித்தான் போயினேன்.
ஆமா. சரி.
திருப்பி ஒரு வாரம் கழிச்சு அதே மாதிரி கூட்டம் வாத்தியார.
ஆ
அதே காலையிலானே பொதுவாக கூட்டமாக தானே இருக்கு.
வரத்தானே செய்யும்.
அப்புறம் அதே மாதிரி என்ன செஞ்சிருக்க, அன்னைக்கு நாளும் கரு கருன்னு முடி.
ஆமாம்.
ஒரு வாரம் கழிச்சு எந்த கிழட்டு முண்டை வந்தாலும் தெரியல, இந்த கிளவி முடி நரச்ச முடி வாத்தியார.
கூட்டத்தில்
இந்த சட்டை பட்டன்ல சிக்கிக்கிட்டு வந்துருச்சு. நான் வீட்டில் ஒய் பட்ட சட்டையை கலட்டி போட்டுவிட்டு பாத்ரூம்ல போய் ஒரு டப்பா தண்ணியத்தான் ஊத்துனேன்.
வந்திருப்பாள.
அங்கே வந்துட்டா என் பொண்டாட்டி சட்டையை தூக்கிக்கிட்டு நான் துவைக்கத்தான் வர்றாளாக்கு நினைக்கிறேன்.
எப்படி? ஆ
அன்னைக்கு என்னடா நான் கரு கருன்னு முடிக்காரிக்கிட்ட போயிட்டு வந்துச்சே, பேசி சமாளிச்சுட்டேன்.
சரி.
அவனாலும் கூட பரவாயில்ல, இந்த கிழட்டு முண்டிய கூட விடையாடா நாரப்பையில இந்த எந்த கிளவிக்கிட்ட போனேன், வெள்ள முடியா கிடைக்க கிளவிய கூட விட்டு வைக்கலடா அப்படின்னு சந்தேகம்.
வெல்ல முடியாது கடா கிழவி கூட விடல பாத்தியா?
ஆகா, நம்ம பொண்டாட்டி ரொம்ப சந்தேகப்படுறா, இனிமேலுக்கு நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எங்க ஊருக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல வந்த உடனே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கொண்டு போய் பேக்க ரெண்டு பேக்கையும் உள்ள வச்சுப்புட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி போயிருவேன்.
ஆ ஆமாம். ஆ சரி. போய்
பின்னாடி போனோன்னா பூரா சட்டை பேண்டை பூராத்தையும் கலட்டி ஒரு உதறு பூராத்தி உதறி ஒரு முடி கூட இருக்கப்படாது இனிமேலுக்கு, இந்த முடி இருக்கணும்னு பிரச்சனை அப்படின்னு பூரா அமன கட்டியா நின்று பூரா உதறேன்.
உதறி ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி.
உதறினவொன்னா பாருங்க, எல்லாரும் யாருமே பார்க்காத அளவுக்கு தான் பின்னாடி போய் உதறது.
உதறிடுறது.
உதறிப்பிட்டு என்ன செஞ்சுட்டு சட்டையை மாட்டிக்கிட்டு பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பகுமானமா பேக்கை கொண்டாந்து வச்சுப்புட்டு பேண்ட் சட்டையை கலட்டி இன்னைக்கு என்ன சொல்லுவான்னு பாப்பா அப்படின்னு இப்படி ஒரு வாரமா போய்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ இன்னைக்கு எப்படி சொல்லுவா? பார்த்துக்குறோமே. ஆ
ஒரு வாரத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி மறுபடியும் சட்டையை தூக்கிக்கிட்டு வர்றா வாத்தியாரே பாத்ரூமுக்கு.
சரி.
அன்னைக்கு என்னடான்னா கரு கருன்னு முடிக்காரிக்கிட்ட போய் வந்து சமாளிச்ச, அப்புறம் கிளவிக்கிட்ட போயிட்டு வந்து எப்படியோ சமாளிச்ச, இப்போ ஒரு வாரமா ஒரு முடி கூட வருது இல்லையே, எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு அப்படின்னுங்கிற.
ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை இன்னைக்கு. ஆ என்ன
உனக்கு என்னடி சந்தேகம்? எனக்கு தெரியும்டா நாரப்பையில, எவளுக்கிட்டே மொட்டை அடிச்சவளுக்கிட்டா போவ இருக்கு.
என்ன
இப்படி சந்தேகம் வந்தா குடும்பம் மசிலியா வழங்கு.
இப்படி இருந்தால் விளங்குமாடா?
என் தலையில ஓட்ட எழுத்து இப்படி சந்தேகப்படுறவளோட குடும்பம் ஓட்டிக்கிட்டு கிடக்குறி வாத்தியாரே.
எல்லாம் அந்த கிளவி ஏவி விட்டதே.
நான் என்ன சொல்றேன்னா, கல்யாணம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த கதை யாருக்கு சொல்லி தெரியுமா?
யாருக்கு?
இந்த ஆர்வனுக்காரன் இந்த மிருதங்கக்கார தம்பிக்கிட்டே.
டேய் அவன் கல்யாணம் பண்ணலடா என்ன?
கல்யாணம் பண்ணல, பண்ணதுக்கு அப்புறம் சந்தேகம் வரக்கூடாது, சந்தேகம் வராத அளவுக்கு நடந்துக்கிறேன்னு அதுக்காக தான் சொல்லி.
ஆ
ஆகினால பொம்பளை பிள்ளை வெளியே சொல்லுவான், பேசப்பட்டா நிறைய பேசலாம், காலதாம ஆயிடுச்சு. வாங்க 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 வந்து ஆசையை தாங்க,
வாங்க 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 நீங்க வந்து ஆசி தாங்க,
வாங்க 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 வந்து ஆசையை தாங்க. வந்திருக்க பெரியோரா வந்திருக்க தாய்மார் அனைவருக்கும் கோமாளி வணக்கமுங்க. உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வார்த்தை வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசையை தாங்க.
வந்து ஆசி தாங்க.
பிடிக்க நாடகமோ நாடகமுங்க, அது முடிக்க மந்திரந்து பார்க்கணுங்க.
ஓடு
பிடிக்க நாடகமோ நாடகமுங்க, அது முடிக்க மந்திரந்து பார்க்கணுங்க. தூங்காம முழிச்சிருந்து தூங்காம முழித்திருந்த நாடகத்தை பார்க்கிறேன்.
தூங்காம
ஊரார உற்றார உட்காரங்க உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன். வந்தவனுங்க வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து
வாங்க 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 வந்து ஆசை தாங்க தாங்க தாங்க. இவர் எங்க மேடையில் இங்க அருமணி வாசிக்கும் பாசத்துக்குரிய எங்களது அன்பு வாத்தியாருமாகிய அன்பு சகோதரர் கிடாத்திற்கே சேர்ந்த எம் முருகன் அண்ணா அவர்களுக்கு நம்மளது தோப்புநத்த கிராமத்தின் சார்பாக, பெரியோர்கள் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக பொன்னாடப்பட்டப்படுகிறது.
வாங்கண்ணே.
நன்றி நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக மிருதங்க வாசிக்கும் அன்பு தம்பி ரெட்டியப்பட்டியை சேர்ந்த ஜிபி பரணி அவர்களுக்கு பொன்னாடப்பட்டப்படுகிறது. அதற்கு அடுத்தபடி ஆளுநர் வாசிக்கும் அன்பு தம்பி திருப்போணம் அருகாமையில் கல்விமடியை சேர்ந்த கே சக்திவேல் அவர்களுக்கு பொன்னாடப்பட்டப்படுகிறது. இங்கு சிறந்த முறையில் தாள வாசிக்கும் அன்பு மாமா ஏனாதியை சேர்ந்த எம் ஐயனார் மாமா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடப்பட்டப்படுகிறது. சிறந்த முறையில் அருமையான ஒளி ஒளி அமைப்பு அன்புள்ளம்.
உங்கள் முன் பொப்பநாடிக்கு அன்பு தம்பி திருமணப்பட்டியை சேர்ந்த முத்துராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை எடுத்து குறப்படுத்துகின்றார்கள்.
எங்க அவர் வந்திருக்காரா? இன்னும் ஒரு துண்டு எடுத்துருவாங்க. அந்த வேன் டிரைவர் இல்லைன்னா வேன் எடுத்துக்கிட்டு போயிடுவார் வீட்டுக்கு.
ஆமாம் பாவம், எவ்வளோ வேகமாக கொண்டு வந்தா தெரியுமா?
ரொம்ப வேகமா வந்தாரு. அவங்க மயந்தானா? சரி சரி. மதுரையிலிருந்து அத்தனை வேகத்தடையிலே எங்க தூக்கி போட்டு எந்த ஒரு குழுக்களும் குலுங்காம சரியான மலை. ஆமா, வா சாமி, இங்க வா, இங்கிட்டு வா. அன்பு தம்பி அவர்களுக்கு பொன்னாடு போட்டு நன்றி சொல்லிட்டு போயா. ஐயா ஐயாப்பா, எங்களுக்கெல்லாம் பொன்னாடு போற்றிய
போட்டாங்கப்பா,
ஐயோ மணிக்கு பிறந்திருப்பாரு போல இருக்கே. அவளே சித்தப்ப நான் வந்த நேரத்துக்கு நான் ஒண்ணுமே பேசல.
போட்டாச்சுல.
ஐயோ கடவுளே கடவுளே. ஆமா, பொன்னாடு பற்றிய மாபெரும் கிராமம் ஐயா தோப்பனத்த கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். வர்ற சொல்லி திருத்தப்பு வர்ற சொல்லி பொம்பளை பிள்ளை வந்தானே எங்கே பொழந்துக்கிட்டு கிடக்கிறியா தெரியல.
அந்த வானத்தை போல மனம் படை.